அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு வார்த்தையை உங்க உள்ளங்கையை பார்த்துட்டு சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாளில் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். உங்களை தேடி வெற்றி, வாழ்க்கை எல்லாமே நிச்சயமாக அமையும் சீக்கிரமாக. சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காலையில் எழுந்ததுமே நம்ம உள்ளங்கையை பார்த்து எழுறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த உள்ளங்கை. அப்போ உள்ளங்கையை காலையில எழுந்ததும் பார்த்துட்டு மகாலட்சுமி தேவியை மனசார வேண்டிக்கோங்க. இந்த நாள் முழுவதும் நல்ல நாளா இருக்கணும், என்னோட எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும், சீக்கிரமாக எங்களுடைய வறுமை நிலைகள், பண கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கணும், சீக்கிரமாக எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்க கேளுங்க. அதோடு உள்ளங்கையை பார்த்துட்டு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ நீங்க தாராளமா சொல்லலாம். ஒரு நிமிடம் சொல்லலாம், இல்ல 5 நிமிடம் மனதை அப்படியே ஒருமுகப்படுத்தி கூட நீங்க தாராளமா சொல்லலாம். மனதுல வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம முழு மனதோட முழு பக்தியோட நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்திட்டு நீங்க சொல்லுங்க. எங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணங்களோட நீங்க சொல்லுங்க. வேற எந்த ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனைகளும் உங்களுக்கு இருக்க வேண்டாம். அதனால பாசிட்டிவா நீங்க என்ன பண்ணுங்க, காலையில எழுந்ததுமே எல்லாமே சீக்கிரமா மாறும் அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சியோட நம்பிக்கையோட நீங்க இதை சொல்லுங்க. சீக்கிரமாவே உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக ஒரு தெளிவு கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பிறக்கும். சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு வார்த்தை தான், ஸ்ட்ரீம். அதாவது இதை நீங்க மெதுவா சொல்லணும், ரொம்ப அமைதியா மெதுவா நீங்க சொல்லணும். ஸ்ட்ரீம் அதாவது ரொம்ப வேக வேகமா நீங்க சொல்லாம ரொம்ப ஒரு 3 முறை சொன்னாலும் பரவாயில்ல, ரொம்ப அமைதியோட என்ன பண்ணுங்க, மெதுவா நீங்க இதை சொல்லுங்க. 7 முறை சொல்ல முடிந்தால் நீங்க சொல்லலாம், இல்ல 108 முறை கூட எங்களால சொல்ல முடியும்னா நீங்க தாராளமா சொல்லலாங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க சொல்லுங்க. ஆனா கொஞ்சம் மெதுவா அமைதியா மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க சொல்லுங்க. சீக்கிரமாக எங்களுடைய வாழ்க்கை மாறணும், எங்களுடைய வறுமை நிலைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கணும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கணும். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேளுங்க. மாதிரி காலையில எழுந்ததுமே நம்ம உள்ளங்கையை பார்க்கிறது, அப்புறம் இந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அந்த நாள் ஒரு நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக அமையும். நமக்கே ஒரு மாற்றம் தெரியும். இதே மாதிரி நீங்க தினமுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில எழுந்ததுமே நீங்க சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு மன அமைதியையும் தெளிவையும் நிச்சயமாக கொடுத்து அந்த நாளை நல்லபடியாகவே மாற்றும்.